மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய நெடுந்தொடரில் ஒரு பயிற்சியில் நாம் இருக்கிறோம். ஏறக்குறைய ஒரு 100-109 வீடியோக்கள் ஜெபமாலை பக்தி பற்றிய தொடராக வந்துட்டுருக்கு. இது அத்தனையுமே ஜெபமாலை ஜெபிக்க முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறவர்களுக்கும், இன்னும் நான் ஜெபமாலை அதிகமாக சொல்லணும் அப்படின்றவங்களுக்கும் இந்த ரெண்டு சாராருக்குமான தொடர் இது. இது ஒரு பயிற்சி தொடர். அதனால் இந்த வீடியோ எல்லா வீடியோக்களையும் தயவு செய்து பார்த்து ஜெபமாலை பக்தியில் வர முடியல, என்னால் ஜெபமாலை ஜெபிக்க முடியல, சுத்தமாக நான் அதை எடுக்கிறதே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த 109 வீடியோக்களையும் தயவு செய்து பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒன்றா எல்லா வீடியோக்களும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்க ஒரே லிங்காக நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே போல் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு விருப்பப்பட்டாலும் அதற்கான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது, பயன்படுத்திக்கங்க. அன்பானவர்களே, இந்த சமீபத்திய ஒரு 6-7 பதிவுகள் ஜெபமாலையை பற்றி புனிதர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்று 7வது புனிதராக புனித பெர்னதத்தம்மாள் மாதாவை லூர்தில் நேருக்கு நேராக காட்சியில் பார்த்த அந்த புனிதை என்ன சொல்கிறாங்க ஜெபமாலை பற்றி, அதுதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட பரிசுத்த கன்னிமரி தாய் லூர்து கபியில் ஒரு அழகான ஜெபமாலையை கையில் வைத்திருந்தார். பரிசுத்த மாதாவின் அந்த உதாரணத்திலிருந்து நான் அதை நேசிக்க கற்றுக்கொண்டேன். மாதா லூர்தில் அவங்களே ஜெபமாலை வச்சுருந்தாங்க. இந்த ஜெபமாலை அவங்க கையிலையும் இருந்துச்சு, நம்ம கையில் இருக்கிற இந்த ஜெபமாலை அவங்க கையிலையும் இருந்துச்சு. இதே மாதிரி வெள்ளை நிற ஜெபமாலை தான் மாதா வச்சுருந்தாங்க. சிலுவை தங்க நிறத்தில் இருந்துச்சு. அந்த செயின் எல்லாம், மணிகளை கோர்க்கின்ற செயின் எல்லாமே தங்க நிறத்தில் இருந்துச்சு. மாதா அவங்க தான் இந்த ஜெபமாலை எடுத்து பெர்னதெத் முழங்கால் போட்டவொடனே கீழே மாதா மேலே கெபிலிருந்து இப்படி அந்த சிலுவையை பிடிச்சிக்கிட்டு மிக அழகாக அந்த காட்சிகளில் படித்தோம்னா தெரியும். நம்ம மரியன்னைக்கான போர் சேனலில் கூட அதோடைய தொடர் இருக்குது, நீங்கள் பாருங்கள். உள்ளே போய் பிளேலிஸ்ட்டில் போயிட்டு லூர்து காட்சிகள்னு இருக்கும். அதில் மாதா அந்த 18 காட்சிகளுடைய விளக்கமும் அதில் இருக்குது, பாருங்கள். மாதா முதல் முதல் வர்றப்ப இந்த சிலுவையை தான் பிடிச்சிருக்காங்க. சிலுவையை பிடிச்சி அவங்க முதல்ல பிதா சுதன் போட்டிருக்காங்க இப்படி. அப்போ கடவுளுடைய பரிசுத்த தாயே ஜெபமாலை வைத்திருந்தார்கள். அவங்களே இந்த ஜெபமாலையை முதல்ல அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க தொடங்குறதுக்கு. அதுக்கப்புறம் தான் கீழே காட்சியில் பார்த்த பெர்னதத்தம்மா அவங்க ஜெபிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க.
அதுவும் குறிப்பாக வெள்ளை நிற ஜெபமாலை. நான் கூட வெள்ளை நிற ஜெபமாலை தான் பயன்படுத்துகிறேன். இந்த காட்சிகளை பற்றி தெரிஞ்சதுக்கு அப்புறம், அதுக்கு முன்னால் நான் நிறைய கலர் ப்ளூ கலர் ஜெபமாலை வச்சுருப்பேன். மாதா ப்ளூன்னா பிடிக்கும், அதை வச்சுருந்தேன். அப்புறம் கட்டை ஜெபமாலைலாம் இருந்துச்சு, விதவிதமான ஜெபமாலைலாம் வச்சுருந்தேன். என்றைக்கு நான் இதை படிச்சேனோ மாதாவுடைய காட்சிகளில் மாதா வெள்ளை நிற ஜெபமாலை வச்சுருந்தாங்க அப்படின்றத படிச்சுன்னா அன்னையிலேருந்து நாமளும் சரி மாதா மாதிரி நம்மளும் செய்யலாமே, அவங்களுடைய வெள்ளை கலர்லேயே வச்சுக்கலாமே ஜெபமாலைன்ட்டு நானும் வச்சுருக்கிறேன். அப்போ மாதா ஜெபமாலை பக்தியும் மாதாவும் பிரிக்கவே முடியாது. அதை அவங்களே வச்சு காமிச்சிருக்கிறாங்க லூர்தில். ஜெபமாலை என்பது நம்மை மோட்சத்துடன் இணைக்கும் ஒரு இனிமையான சங்கிலி. இது எளியோர் மற்றும் பெரியவர்களின் ஜெபம். ஜெபமாலையின் தேவரகசியங்களை பற்றி தியானிப்பதை விட நினைவாற்றல் மற்றும் இதய அமைதியை பேணுவதற்கான உறுதியான வழி எதுவுமே இல்லை என்றாங்க பெர்னதெத்தம்மா. ஏன்னா அவங்க மாதாட்ட நேருக்கு நேராக பேசினாங்க இல்லையா, நேரு முகமுகமாய் பார்த்து மாதாட்ட பேசி அவங்கள்ட்ட இந்த ஜெபமாலை பக்தியினுடைய முக்கியத்துவத்தை மாதா அந்த பெர்னதத்துக்கு கற்றுக் கொடுத்ததுனால அவங்க இந்த மாதிரியான உறுதியான வார்த்தையை சொல்கிறாங்க. தேவரகசியங்களை பற்றி தியானிக்கிறதை விட நினைவாற்றலுக்கும் இதய அமைதியை பேணுவதற்கும் உறுதியான வழி எதுவுமே இல்லைன்றாங்க. இது பரிசுத்த மாதாவின் பள்ளி. அங்கு அவரது குழந்தைகள் நற்செய்தியின் ரகசியங்களை அவரது இரக்கம் மிகுந்த கண்கள் மற்றும் இதயத்தின் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். ஆஹா, மாதான்றது ஒரு அருமையான பள்ளி, ஸ்கூல் அவங்க. அங்கு அவரது குழந்தைகள் நம்மெல்லாம் நற்செய்தியின் ரகசியங்களை அந்த தாயின் இரக்கம் மிகுந்த கண்கள் மற்றும் இதயத்தின் மூலம் கற்றுக்கொள்கிறார்கள். மாதாவுடைய பார்வையில் இருக்கிறது எவ்வளோ சுகம், அலாதியான சுகம். மாதா நம்மளை பார்க்குறாங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய கொடுப்பினை. நாம் மாதாவை பார்க்குறப்ப, மாதா நம்மளை பார்க்குறப்ப எவ்வளோ பெரிய ஒரு அலாதியான சுகமாக இருக்கும். அதான் அந்த பெர்னதெத்தம்மா அதை உணர்ந்தாங்க. மாதாவை காட்சியில் பார்க்குற எல்லாரும் அதை சொல்கிறாங்க இல்லையா. அப்போ இந்த ஆசீர் நமக்கு கிடைக்கணும்னால் இந்த ஜெபமாலையை நாம் கையில் எடுக்க வேண்டும். இதை பிடிச்சு வேண்டணும்னா மாதாவுடைய அந்த இரக்கம் மிகுந்த கனிவான பார்வைக்குள் நாம் வருவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய ஜெபமாலை பக்தியை பரப்புகின்ற தூதராக ஆக உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவின் பெயராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.